இந்தியாவில் பாஜகவுடைய சோதனை கூடங்களாக, RSS சோதனை கூடங்களாக செயல்படக்கூடிய மாநிலங்களில் மிக முக்கியமானது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்திற்குள் நுழைந்திருக்கிறது ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ பயணம். அதுல அவர் ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார். அந்த ஆயுதத்தை பார்த்து modi யும் amithsha வும் யோகியும் RSS Malaysia, Singapore, Dubai நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இந்தியாவில் பாஜகவுடைய சோதனை கூடங்களாக, RSS சோதனை கூடங்களாக செயல்படக்கூடிய மாநிலங்களில் மிக முக்கியமானது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்திற்குள் நுழைந்திருக்கிறது ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ பயணம். அதுல அவர் ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார். அந்த ஆயுதத்தை பார்த்து modi யும் amithsha வும் யோகியும் RSS நிலை குலைந்து போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த பயணம் உத்தரப்பிரதேசத்திற்குள் நுழைந்த போது எந்த தலைவருக்கும் கூடாத கூட்டம். ஏன் modi வாரணாசிக்கு சென்றால் கூட இந்த அளவிற்கான கூட்டம் அவருக்கு கூடுமா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த அளவிற்கான மக்கள் திரள் ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்டதை நாம் பார்த்தோம். அங்கு அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இப்போ கல்லுக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று மூத்தோர் சொல்வதுண்டு. அதன்படி மதங்களை வைத்து இந்தியாவில் இந்திய மக்களை பிளவுபடுத்தி அரசியல் செய்து கொண்டு வருகிற RSS பாஜகவிற்கு அதே போன்ற ஒரு திருப்பி தாக்குதலை ராகுல் கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? இரண்டு மிக முக்கியமான கேள்விகளை அங்கிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த மக்களை பார்த்து கேட்டிருக்கிறார். அதாவது சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது, ஜனவரி 22 அன்று, இல்லையா? அதாவது பாபர் மசூதி என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒற்றுமை சின்னமாக, மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழ்ந்த ஒரு மசூதி சங்கபரிவார கும்பலால் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு கோயில் ஒன்று கட்டப்பட்டது. அந்த கோயில் ராமருக்கான சிலை திறப்பு விழா ஒன்று ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற்றது. அந்த நிகழ்வில் இந்தியாவில் இருக்கக்கூடிய 75% OBC வகுப்பை சார்ந்த இந்து சகோதரர்களுடைய பிரதிநிதிகளோ அல்லது வேறு யாராவதோ அந்த நிகழ்வில் ஏன் கலந்து கொள்ளவில்லை? ஏன் பாஜக அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை? ஏன் அவர்களை இவர்கள் இந்த நிகழ்வுக்கு அழைக்காமல் இருந்தார்கள் என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் அதனுடைய 22ஆம் தேதி நடந்த நிகழ்வில் ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய 75% அதிகமான OBC வகுப்பை சார்ந்த இந்து சகோதரர்களை பாஜக RSS கும்பல் அழைக்கவில்லை என்கிற கேள்வியை ராகுல் காந்தி கேட்டிருக்கிறார். அப்படி என்றால் RSS பாஜக யாருக்கான கட்சி என்பதை அவர் மறைமுகமாக சொல்கிறார். அடுத்ததாக இன்னொரு மிக முக்கியமான கேள்வியை கேட்கிறார். இந்தியாவில் 650க்கும் அதிகமான நீதிமன்றங்கள் இருக்கின்றன. இந்த நீதிமன்றங்களில் எத்தனை பழங்குடி, ஆதிவாசி, OBC வகுப்பை சார்ந்த நீதிபதிகள் நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்? யாராவது சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். கடந்த 10 வருடங்களாக நாங்கள் இவர்களுக்காக ஆட்சி செய்கிறோம், ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுக்காக நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்கிற ஒரு பொய்யான போலி பிம்பத்தை சங்க பரிவார கும்பல் உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும் இல்லையா? சமீபத்துல கூட பாரத் அரிசின்னு ஒன்ன கொண்டு வராங்க. <laughs> அதனுடைய அதை இன்றைக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. 18 ரூபாக்கு கொடுக்கலாம்ங்கிற அந்த அரிய modi 23 ரூபா கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, modi ராஜஸ்தான்ல மட்டும் சொல்ற ஒரு செய்தி கேட்டுங்க. ராஜஸ்தான்ல ரேஷன் கார்டுகள்ல modi யினுடைய புகைப்படத்தை போடுவதற்கு 13 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், modi யினுடைய புகைப்படத்தை ரேஷன் கார்டுல போடுறதுக்கு வெக்கமா இல்லையா? சரி, இதெல்லாம் விடுங்க. இதனால யார் பாதிக்கப்படுறது? 13 கோடி ரூபாய் இது இவருடைய விளம்பரத்துக்காக செலவு செய்யும் போது அது எத்தனை இந்து சகோதரர்களுக்கு அது பயன்பட வேண்டிய தொகை இல்லையா? எத்தனை ஏழை மக்கள் அதனால் பயன்பெறுவார்கள் இல்லை? சரி, இதெல்லாம் விட்டுருவோம். இப்ப ராகுல் காந்தி கேட்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு கேள்வி கூடுதலாக நம்ம ஒண்ணு கேட்கிறோம். ராகுல் காந்திக்கு இது தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கு இது தெரியாதது அல்ல. திரௌபதி முர்மு என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர், மாண்புமிகு குடியரசுத் தலைவர், அவரையே இந்த நிகழ்வுக்கு அவர்கள் அழைக்கவில்லையே. ஏன் அழைக்கவில்லை? இவர்கள் யாருக்கானவர்கள்? பார்ப்பனியம் என்கிற ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு 500 வருடங்களுக்கு பின்னால் துணி உடுக்க, வீட்டில் வந்து, அதாவது ஒரு சாலையில் நடக்க, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுக்குளத்தில் குளிக்க, எல்லோருக்கும் கல்வி கற்க, இது போன்ற உரிமைகள் எல்லாம் இல்லாமல் இருந்த ஒரு காலம் இந்தியாவில் உண்டு. பார்ப்பனியம் மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த ஒரு காலகட்டம் இல்லையா? அந்த காலகட்டத்திற்கு திரும்பவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களை அழைத்து செல்வதற்காக RSS சங்க பரிவாரங்கள் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம்தான் இது என்பதை ராகுல் இந்த இரண்டு கேள்விகளின் மூலமாக தோலுரித்து காட்டியிருக்கிறார். அதனாலதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவர் சொல்றாரு. யாருக்காக அவர் எடுக்கணும்னு சொல்றாரு? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய விஷயம் இன்றைக்கு அரசு துறையாட்டும் இல்லைன்னா தனியார் துறைகள் ஆட்டும் யார் அதிகமான இடத்துல இருக்கிறா? 70% 80% யார் இருக்கிறா?
3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் 70-80% அடைத்துக் கொள்கிறார்கள். சுதந்திரம் கிடைத்து 75 வருடங்களாக 80 வருடங்கள் கழிந்து விட்டது. இன்னமும் நிலைமை பாருங்க. அப்ப இதை நிலைநிறுத்துவதற்கு, இதையே மீண்டும் கூடுதலாக்குவதற்கான ஒரு திட்டத்தோடு RSS களமிறங்கி இருக்கிறது. அதைத்தான் ராகுல் காந்தி தோலுரித்து காட்டியிருக்கிறார். ராகுலுக்கு பின்னால் அணிதிரள்வோம், ராகுல் தலைமையிலான இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம். இல்லை என்றால் துணி உடுக்கவும், பொதுக்குளத்தில் குளிக்கவும், பொது சாலையில் நடமாடவும், பல்வேறு உரிமைகளுக்காக மீண்டும் நாம் போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படலாம். பேராபத்து. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.